பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் சங்க இலக்கியம் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து சங்க காலத்தில் வந்து புலவர்களை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சான்றோர்கள்னு சொல்லுவாங்க. சான்றோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதில் இருக்கும் சான்றோர். அடுத்து வந்து இதை நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் முன்னாடி அந்த பழந்தமிழர் அவங்களோட வாழ்க்கையில் வந்து என்னாச்சு அப்படின்னா, அவங்களோட மிக பழமையான, உலகத்திலேயே ரொம்ப பழமையான செவ்வியல் மொழி இலக்கியங்களில் தொன்மை ரொம்ப பழமையானது, செறிவு அதில் தான் வந்து அந்த அளவுக்கு சமமானது தான் இந்த சங்க இலக்கியம். அந்த செவ்வியல் மொழி இலக்கியங்கள் எவ்வளோ தொன்மை இருந்ததோ, எவ்வளோ செறிவு இருந்துச்சோ, அதே மாதிரி கொஞ்சம் கூட குறைவில்லாத வளமுடையது தான் இந்த சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் நம்ம பார்த்தோன்னா இதோட பாடுபொருள் பாடுபொருள் இலக்கிய வகை, அமைவு, அடுத்து வந்து திணை, துறை, இந்த அமைப்புகள்லாம் வந்து சங்கத்தமிழ் கவிதைகள், இந்த அமைப்புகளால் சங்கத்தமிழ் கவிதைகள் வந்து மேலோங்கி நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா முன்னாடி காலத்தில் இருந்த தமிழர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அக வாழ்க்கையிலையும் சரி புற வாழ்க்கையிலையும் ஒரு ஒழுங்குமுறைக்கு உட்பட்டு வாழ்ந்தனர் அப்படின்னு சொல்லி நம்ம எதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த சங்க பாடல்கள் மூலமாக. அதே மாதிரி சங்ககால சமுதாயம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இயற்கை சார்ந்த சமுதாயமாக விளங்கியது. அவங்க இருந்தது எல்லாமே இயற்கையை சார்ந்து இருந்தாங்க. காடுகள், மலைகள், கழனி, கடற்கரை பகுதி இதெல்லாம் மக்களோட வாழிடங்களாக இருந்தன. அதே மாதிரி சங்க காலத்தில் திணைநிலை சமூகம் நிலை பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை சங்க காலத்தில் எந்த சமூகம் நிலை பெற்றிருந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா திணைநிலை சமூகம் அப்படி. அப்புறம் வந்து சங்க இலக்கியங்கள் அதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா பொதுமை சிறப்பும் இருக்கும், புதுமை சிறப்பும் இருக்கும். அது வந்து பொதுமையிலும் அந்த சிறப்பு பார்த்தோன்னா பொதுமையாகவும் இருக்கும், புதுமையாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா அதில் பொருள் சிறப்பு இருக்கும், அதாவது நிறையா நல்ல பொருளோடு இருக்கும், கருத்து செறிவு இருக்கும், கருத்துக்கள் நிறைய இருக்கும், சொல்லில் இனிமை இருக்கும். இதெல்லாம் சங்க இலக்கியங்களோட சிறப்பு. அதே மாதிரி இதை வந்து அகத்திணை புறத்திணைன்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறோம். அப்புறம் வந்து எல்லாமே பெரும்பாலும் சங்க இலக்கியங்கள் எல்லாமே பார்த்தோன்னா காதலையும் வீரத்தையும் மையப்படுத்தியிருக்கும். அதில் வந்து காதல் இருக்கும், வீரம் இருக்கும்.
ஆனாலும் அதில் வந்து இயற்கை, பிரிவாற்றாமை, விருந்தோம்பல், கொடை, அரசியல், கையேறுநிலை, வணிகம், வேளாண்மை, விளையாட்டு இதுவுமே வந்து அங்கே வந்து அங்கங்கே இருக்கும். அதே மாதிரி இயற்கை பார்த்தோன்னா சங்க இலக்கியத்தோட மையம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மனிதனோட வாழ்வு தான், மானிட வாழ்வு. இதற்கு வந்து பின்னணியாக இருக்கிறது இயற்கை. சங்கத்தில் அகப்புற பாடல்களில் பார்த்தோன்னா நிறைய இயற்கை காட்சிகளை வந்து அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வர்ணித்து எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி உள்ளுரைமையாக உள்ளுரையாகவும் மனித வாழ்வியலோடு இணை இணைத்து பாடியிருப்பாங்க. அடுத்து ஐம்புலன்களுக்கும் விருந்தாக அமையும் இயற்கை. நம்ம வந்து கண், காது, ஐந்து ஐம்புலன்கள் சொல்கிறோம்ல, அது எல்லாத்துக்கும் விருந்தாக அமையும் அந்த இயற்கையை இவங்க மக்களோட காதல், வீரம், மற்ற வாழ்வியல் கூறுகள் இருக்கும்ல, அது கூட இணைத்து பாடுவாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, இப்போ வந்து நமக்கு கண்ணால் ரசிப்போம், காதால் கேட்போம், வாயால் பாடி அல்லது பேசி மகிழ்வோம், உணர்ந்து பார்ப்போம், தொட்டு பார்ப்போம்ல. இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் விருந்தாக அமைகிற அந்த இயற்கை இருக்குது. அந்த இயற்கையை மக்களோட காதல், வீரம், இன்னும் வந்து அழுகை இருக்கும், பிரிவு இருக்கும், அப்புறம் வந்து விருந்தோம்பல் இருக்கும், இது கூடலாம் சேர்த்து இணைச்சி பாடுவாங்க. அதுதான் சங்க இலக்கியத்தோட மரபு. அதனால தான் சங்க இலக்கிய காலத்தை என்ன சொல்கிறோன்னா இயற்கை நெறி காலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து இது வந்து ஒரு வேளை கேட்கலாம், இயற்கை நெறி காலம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது அப்படின்னு கேட்டால் சங்க இலக்கிய காலம். அடுத்து வந்து இந்த பாட்டு வரியை வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா டுவெல்த் புக்கில் இருக்குது, டுவெல்த் புக்கில் இருக்குது, பன்னெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிறதுனால இது வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு வேளை நினச்சிக்கலாம், அடி சாரி இவங்க என்ன இங்கிலீஷில் சொல்கிறாங்க டுவெல்த்துன்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஒரு செகண்ட், தமிழ் நடத்தும் போது எதுக்கு டுவெல்த்து இங்கிலீஷ்னு சொல்கிறீங்க, டுவெல்த்துன்னு இங்கிலீஷ் மீடியத்தில் சொல்கிறீங்க, இங்கிலீஷில் சொல்கிறீங்கலாம் யோசிக்கக்கூடாது. நம்ம வந்து B E O exam படிக்கிறோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கிறோங்கிறதுனால நமக்கு புரிகிற லாங்குவேஜில் நம்ம படிக்கிறோம். அப்புறம் இது வந்து ஒரு வேளை கேட்கலாம், ஐங்குறு நூறு ஐங்குறு நூறு வரி என்ன இருக்குது அப்படின்னா, பைந்தினை புனங்கள் செம்பூல் கவரும் வன்புல நாடர் வரி. ஒரு நிமிஷம்.
ம் பைந்தினை இனங்கள் செம்புல் கவரும் வன்புல நாடற்றரிய வளநேர் பங்கனிரு பங்கனிரு விசும்பதிர வேரோடு பெயரொடங்கின்றே வானங் காண்போம் அம்மோ பூங்கனவே. நான் தமிழ் டீச்சர் கிடையாது, அதனால் அங்கங்கே எதாவது மாற்றி பேச வாசிச்சிருந்தேன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, எதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பைந்தினை இருக்குது, உணங்கள் இருக்குது, செம்புல் இருக்குது, கவரம் இருக்குது, அப்புறம் வன்புல நாடு, பங்கனி, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து நினச்சிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். நான் வந்து என்ன ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னா, பைந்தினை அது வந்து ஞாபகம் வச்சுருக்கேன். இந்த பைந்தினை அப்படின்னு வந்துச்சுன்னா ஐங்குறு நூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கேன். ஏன்னா பை பையை வந்து எப்படி பிரிக்கலாம்? பையை வந்து இப்போ ப்ளஸ் ஐன்னு பிரிக்கலாமா? அப்போ ஐங்குறு நூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கேன். ஸோ இதில் இது எழுதினவர் வந்து ஆசிரியர் வந்து பேயனார். திணை வந்து முல்லைத்திணை. இது வந்து முல்லைத்திணையில் உள்ளது. இது யார் சொல்கிறாங்க அப்படின்னா தோழி சொல்கிறாங்க. ஒருவேளை ஐங்குறு நூறுன்னு கூட கேட்காம கேள்வி இந்த பாட்டோட ரெண்டு வரியை கொடுத்துட்டு இந்த ஐங்குறு நூறு பாடலை பாடியவர் யாருன்னு கேட்கலாம், அல்லது இது எந்த திணையில் உள்ளது அப்படின்னு கேட்கலாம். எந்த திணையில் உள்ளது அப்படின்னு கேட்கலாம். அது சொன்னவங்க யார் அப்படின்னா தோழி. அடுத்தது நம்ம பார்த்தோன்னா இதில் வந்து பொருள் சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா, காய்ந்து கொண்டிருக்கும் பசிய திணை செம்புல் பறவைகள் கவர்ந்து செல்லும் கடினமான நிலப்பகுதியை கொண்ட நாட்டினை உடையவன் நம் தலைவன். இது என்ன செய்யுது அப்படின்னா, அங்கே வந்து தினை வந்து காஞ்சிட்ருக்குது. அதை வந்து பறவைகள் வந்து என்ன செய்யும், எடுத்து பறக்க வரும், பறக்கிறதுக்கு வரும்ல, அதை வந்து செம்புல் பறவைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கடினமான நிலப்பகுதி அந்த நாட்டில் உள்ளவன் தான் அந்த தலைவன். அவன் வந்து தலைவி கூட சேர்றதுக்காக என்ன செய்தான் அப்படின்னா, மழை வந்து ஆரம்பிக்குதான். அந்த மழை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, வலப்பக்கமாக மேலே உயர்ந்து அழகிய பரப்பில் இருக்கிற வானமே அதிருற மாதிரி மேகங்கள் வந்து இடி இடிக்குதான். அந்த இடியோட மழையும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பூ மாதிரி அழகிய கண்ணை உடைய நீ வந்து அந்த தலைவனை போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி தோழி வந்து கூப்பிட்றான். இதுதான் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த பாட்டு வந்து இயற்கையை பற்றி சொல்லி இயற்கையை பற்றி தான் சொல்லியிருக்குது. திணை, பறவை, அப்புறம் வந்து வானம், இடி அப்படிலாம் இயற்கையை பற்றி சொல்லியிருக்குது. அடுத்து வந்து காதல். இது என்ன அப்படின்னா, பண்டை தமிழ் மக்களின் அன்புள்ளத்தோடு கலந்த ஒரு அகவறுப்பு. இதில் பார்த்தோம்னா நம்ம பண் சங்க இலக்கியங்கள் எல்லாத்துலேயுமே இது இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா, அவங்களோட எண்ணங்களில் உணர்ச்சிகளில் தாக்கம் இருந்ததுங்கிறத அந்த அகத்திணை பாடல்களில் நிறைய இருக்கும்.
பொதுவாகவே அகத்துறையை பார்த்தோம்னா இயற்கையோடு சேர்ந்துருக்கும். இப்போ இதில் பார்த்தோம்னா இது ஒரு குறுந்தொகை பாடல். இந்த குறுந்தொகை பாடல் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, நிலம் தொட்டு புகார், நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார் விலங்கு இரு முன்னீர் காலின் செல்லார் நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் உளரோ நம் காதலரே. இது வந்து குறுந்தொகை பாட்டு. இது எதை பாடுது அப்படின்னா, யார், இதுவும் தோழி கூற்று தான். இது பாடினவர் வந்து வெள்ளி வீதியார். இது என்ன திணை அப்படின்னா பாலைத்திணை. என்ன அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்கு பாருங்கள், யாருமே நிலத்தை தோண்டி அதுக்குள்ளே போய் உட்கார மாட்டாங்க, அது மாதிரி வானத்துலேயும் ஏற மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய கடல் குறுக்கே வந்துச்சுன்னா காலால் நடந்து போக மாட்டாங்க. நாடு தோறும் ஊர், நாடு ஊர் குடி மக்கள் எல்லாத்தையும் தேடி பார்த்தாலும் தலைவன் வந்து காணாமல் போக மாட்டார், அதனால் வருந்தாத அப்படின்னு சொல்லி தோழி வந்து தலைவிக்கு சொல்கிறாங்க. அதுதான் இந்த பாட்டு. இது வந்து பார்த்தாலே நமக்கு புரியும். நிலந்தொட்டு புகார், நிலத்தை வந்து தோண்டிட்டு உள்ளே யாரும் போக மாட்டாங்க. அப்போ நிலம், அப்புறம் விலங்கு, விலங்கு இல்லை, நிலம், வானம், கடல், கடல் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இதெல்லாம் தாண்டி போக மாட்டாங்க அப்படின்னு வந்துச்சுன்னா குறுந்தொகையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து வெள்ளி வீதியார். நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா, நிலா, நிலா, நிலம்ங்கிறத நிலான்னு ஞாபகம் வச்சுருக்கேன். நிலா இருந்துச்சுன்னா வெள்ளி இருக்கும், ஸ்டார் இருக்கும்ல, அது அப்படி ஞாபகம் வச்சுருக்கேன். அடுத்து வந்து பிரிவாற்றாமை. இது அடுத்தது பிரிவாற்றாமை என்ன அப்படின்னா, முன்னாடி இந்த சங்க காலத்தில் இருக்கிற அந்த பழந்தமிழர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த கா காதல் வாழ்க்கையை வந்து கள ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பிறகு திருமணத்துக்கு பிறகு வந்து அவர்களோட இல்லற வாழ்க்கையை வந்து கற்பு ஒழுக்கம். அதாவது ஒருத்தவங்களை கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கையை வந்து கள ஒழுக்கம், கல்யாணத்துக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கையை வந்து கற்பொழுக்கம் அப்படின்னு சொல்லி ஒழுக்கம்னே அதை வச்சுருக்காங்க. அந்த கள ஒழுக்கத்தை போ அதாவது முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தா போய் பார்த்துட்டு திருப்பி பேசிட்டு வரும்போது அவங்க தலைவன் தலைவி பிரிவு பிரிவுனால் வருந்தி இருக்கிற தலைவியை அந்த பிரிவு துயரத்தை போக்குறதுக்காக பாடுற பாட்டு இது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதான் அந்த பிரிவாற்றாமை. இதுக்கு வந்து என்ன செய்வாங்க, தலைவிக்கு வந்து தோழி அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே சொல்கிறோம்ல, அதான் இங்கே பாங்கி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி தலைவனுக்கு வந்து பாங்கனன். இதுவும் குறுந்தொகை பாட்டு தான். யானை ஈண்ட ஏனே என் நலனே ஏனல் காவலர் கவனொலி வெறி காண யானை கைவிடு பசும்களை மீனேறி தூண்டிலின் நிவக்கும் கானக நாடனோடு ஆண்டு ஒளிந்தன்றே. இது குறுந்தொகை பாடல். இது நமக்கு பார்த்தாலே தெரியும்.
யானை ஈண்டேனே என் நலனே ஏனல், அந்த ஏ ஏன்னு வருதா? நான் அதனால் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா, ஏ ஏ ஏ மீன் போகுது மீன் போகுதுன்னு சொல்லுவோமா, அல்லது மீனே மீனே சொல்லுவாங்களா? அதனால் மீன் எறி தூண்டிலார், மீன்னா தூண்டில் தான் பிடிப்போம். அதனால் மீன் எறி தூண்டிலார்னு ஞாபகம் வச்சுருக்கேன். திணை வந்து இதுவும் பாலை திணை தான். இது வந்து என்ன யார் சொல்கிறாங்க அப்படின்னா தலைவியோட கூற்று. என்ன அப்படின்னா, அந்த தலைவனை பிரிந்த தலைவி வந்து சொல்கிறாங்க, காட்டு யானை என்ன செய்யுமா, அந்த மூங்கிலை வந்து வளைச்சி சாப்பிட்றதுக்காக வளைக்கும். ஆனால் அங்கே இருக்கிற காவலர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, இப்போ தான் நிறையா விரட்டுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ கவனம் தானே எறிவாங்க. அதனால் அதுக்கு பயந்துட்டு சாப்பிடாம போட்டு ஓடிடுமா. அப்புறம் வந்து அந்த மூங்கில வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிப்பான். மீன் சிக்கினதும் தூண்டிலை வந்து வேகமாக மேலே தூக்குற மாதிரி சட்டுன்னு என்ன செஞ்சிடும், மேலே வந்துடும். இது என்ன அப்படின்னா, என் யானை விட்டுட்டு போகிற மூங்கில தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிற அந்த மூங்கிலை வச்சு தான் மீன் பிடிக்கிறதுக்கு என்ன செய்கிறான், மீனவன் வந்து யூஸ் பண்ணுறான், பயன்படுத்துகிறான். அந்த மாதிரி ஒரு காட்சி தான் இந்த தலைவனோட நாடு நாட்டில் இருக்குது. அவங்க கூட தான் எனக்கு நட்பு. அதனால தான் நான் என்ன செய்கிறேன், அந்த நட்புனால தான் நான் இப்போ என்ன செய்கிறேன்னா நலிவடைகிறேன். அவன் வந்து ரொம்ப மெலிஞ்சிட்டு போகிறேன், அவன் வரல அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இங்கே நானும் என்னுடைய நலன் அங்குமாக இருக்கும் நிலை நேர்ந்துட்டது. நான் இங்கே தான் இருக்கேன், ஆனால் ஃபுல்லாக எனக்கு நான் நல்லா இருக்கிறது எல்லாமே அங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இவங்க வந்து யார்கிட்ட சொல்கிறாங்கன்னா அவங்களோட தோழிகிட்ட சொல்கிறாங்க. இதுதான் வந்து இதோட அர்த்தம். அப்புறம் மீதி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.